இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய மர்மமான கேள்வியே இறந்து போனதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு என்ன ஆகும் அப்படின்றது தான். அந்த கேள்விக்குண்டான விடையை இது வரைக்கும் சயின்டிஸ்ட்னால கண்டுபிடிக்கவே முடியல. இன்ஃபேக்ட் இறந்து போனவங்களே திரும்பி உயிரோட வந்து அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு அப்படின்னு சொன்னால் மட்டுமே தான் இறந்து போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரி, அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த உலகத்தில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது நடந்திருக்கு, நிறைய தடவை நடந்திருக்கு. நம்மளுடைய சேனல்லையே இறந்து போய் திரும்பவும் மீண்டு உயிர் பெற்று வந்தவர்கள் அப்படின்ற ஒரு சீரீஸே வந்து போட்டிருக்கோம். அந்த சீரீஸோடைய இன்னொரு வீடியோ தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெல், இன்னைக்கு வீடியோலையும் ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குங்க. இறந்து போனதுக்கப்புறம் என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்னைக்கு நீங்க பார்க்க போற நிகழ்வு மத்திய பிரதேஷ்ல சுமித் அப்படின்ற ஒரு நபருக்கு நடந்த ஒரு நிகழ்வுங்க. இந்த ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. சுமித் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல ஒரு சின்ன கிராமத்துல தான் வந்து பிறக்கிறாரு. அவருடைய குடும்பத்துல ஒட்டுமொத்தமா எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமா நாலு பேர். அவங்க அப்பா, அம்மா, அவரு, அதுக்கப்புறம் அவருடைய தம்பி ஹர்ஷில். ஸோ இந்த நாலு பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பண கஷ்டம் ரொம்பவும் அதிகமாகவே இருக்குங்க. இன்ஃபேக்ட் கிராமத்தில் இருக்கிறவங்க, அதுலேயும் மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி ஊரில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வருவாய் ரொம்பவும் கம்மியாக இருக்கும். ஸோ அதனாலேயே அவங்க படிப்பு அப்படின்றதுல நிறையா ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போகணும் அப்படின்றத தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது சுமித் சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கிற ஒரு பையன். இதை பார்த்த சுமித்துடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்ன ஆனாலும் சரி உன்னுடைய படிப்பு மட்டும் நின்றக்கூடாது, நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா படித்தாதான் நம்மளுடைய குடும்பத்தை இன்னொரு வேற நிலைக்கு எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாரு. அதனாலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை பண்றாரு. வேலை பண்ணி சுமித்தை ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வைக்கிறாருங்க. பன்னெண்டாவது முடிக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுமித்துடைய அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ண ஒரு காரணத்தினால அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சரியில்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிக்காயிடுறாரு, அதிகமாக வேலைகளுக்கு போக முடியல. இப்படியெல்லாம் இருந்தாலும் சுமித் என்ன யோசிக்கிறாருன்னா, சரி நம்ம போய் வேலை பண்ணி நம்மளுடைய குடும்பத்தை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க அப்பா அதுக்கு தடையா இருக்காரு. என்ன ஆனாலும் சரி நீ வந்து காலேஜுக்கு போய் படிக்கணும், பெரிய படிப்பு படிக்கணும், பெரிய படிப்பு படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போ, அப்பதான் நம்மளுடைய குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வரும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காருங்க. ஸோ அந்த கிராமத்தில் கண்டிப்பாக காலேஜ்லாம் எதுவுமே கிடையாது, ஒரு சின்ன கிராமம். ஸோ அதனால அவரை படிக்க வைக்கணும் அப்படின்னாவே அங்கே இருந்து அவங்க சிட்டிக்கு தான் வரணும். ஸோ க்ளோசஸ்டாக இருக்கிற சிட்டி போபால். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா போபாலுக்கு வந்து படிக்கிறதுக்கு வராரு. ஸோ சின்ன வயசுலேருந்தே கிராமத்தில் வளர்ந்த ஒரு பையனுக்கு ஒரு சிட்டி லைஃப் ஸ்டைல் அப்படின்றது மிக பெருசாக இருக்குது. அங்கே வந்து பார்க்கும்போது அவருக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. பீப்புள் மாடர்னாக இருக்காங்க, ஸோ ஜாலியாக இருக்காங்க, வெளியே சுற்றுறாங்க. கெட்டு போகிறதுக்கு உண்டான நிறையா வழிகள் வந்து சிட்டியில் இருக்கும். ஸோ அந்த வழிகள் எல்லாமே இவருடைய கண்களுக்கு தெரியுது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படிப்பில் இருக்கிற கவனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. நிறையா கெட்ட பழக்கங்களுக்கு வந்து ஈடுபடுறாரு, தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு, நிறைய பெண்கள் கூட வந்து சுற்ற ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்னென்ன தப்பெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லா தப்புமே செய்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறாரு. ஸோ அவங்க அப்பா கிட்ட இருந்து மாதம் மாதம் காசு மட்டும் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு வருஷம் இவர் வந்து வீட்டுக்கே போகலை. வீட்டுக்கே போகாமல் இவர் அந்த சிட்டியில், அதாவது போபாலில் வந்து எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த செமஸ்டரில் அவர் ஃபெயிலுமே ஆயிடுறாரு. ஆனால் ஃபெயிலான விஷயம் கூட அவங்க அப்பாவுக்கு வந்து சொல்லலைங்க. இன்ஃபேக்ட் அவர் ஃபெயிலாக பாஸ் ஆனு கூட தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவங்க பேரண்ட்ஸ் இருந்திருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுமித் வந்து வீட்டுக்கு போயிருக்காருங்க. வீட்டுக்கு போகும்போது வீட்டோடைய நிலையை பார்த்த உடனே சுமித் அப்படியே ஆடி போயிடுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கஷ்டப்பட்டு வேலை பண்ண முடியாது. ஸோ வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க விற்று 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 தான் இவருக்கு படிக்கிறதுக்காக காசை அனுப்பியிருக்காங்க. ச்சே, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு படிக்கிறதுக்காக காசு அனுப்பிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் இந்த மாதிரிலாம் தவறான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தேனே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி சுமித்தோடைய மனசில் ரொம்ப ஆழமாக பதிய ஆரம்பிச்சுது. இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சுமித்தோடைய அப்பா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுகிறாருங்க. என்னடா இது, அப்பா மயக்கம் போட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் தூக்கிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ணி வேலை பண்ணி இவருடைய உடல்நிலை ரொம்பவும் மோசமாக இருக்கு. இதுக்கப்புறமும் இவர் வேலை பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய உயிரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ சுமித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் எண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இருக்காருங்க. இப்போ சுமித் யோசிக்கிறாரு, எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சிட்டாரு, ஆனால் காலேஜுக்கும் அனுப்புனாரு, என்னால் தான் அந்த படிப்பை கண்டினியூ பண்ண முடியல, இதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. என்னுடைய குடும்பத்தை இதுக்கப்புறம் நான் காப்பாற்றுறேன், என்ன எப்படி இப்போ எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டாரோ அந்த மாதிரி என்னுடைய தம்பி ஹர்ஷில நான் பார்த்துக்கிறேன், அவனை நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ அவருடைய காலேஜிலிருந்து அவர் டிஸ்கண்டினியூமே பண்ணுறாரு. ஆனால் இந்த ஒரு ஒரு டிசிஷனுக்கு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லப்பா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு நிறையா பண்ணிட்டீங்க, இதுவே போதும், இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுமித் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராமத்தில் நிறையா பேர் வந்து அந்த விவசாய பண்ணைகள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணை வீட்டார் ஒருத்தர்கிட்ட போயிட்டு வேலைக்கு சேர்றாருங்க. ஸோ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய விவசாய நிலம் வச்சிருக்காரு. இவர் சுமித் கொஞ்சம் பன்னெண்டாவதுக்கு மேலே படித்த ஒரு காரணத்தினால கணக்கு வழக்கு பார்க்குற வேலைகள் வந்து அவருக்கு கொடுக்கப்படுதுங்க. ஸோ இவர் அந்த வேலையை வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஏன் அந்த வேலை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா, அந்த ஒரு வயலில் வேலை பண்ணுற நிறையா பேர் சுமித்தோடைய பாலிய சிநேகிதர்கள். ஸோ சின்ன வயசுலேருந்தே ஒன்றா விளையாடின பசங்க எல்லாருமே அங்கே வயலில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் கணக்கு வழக்கு பார்த்து சம்பளம்லாம் கொடுக்கணும், அந்த மாதிரி வேலையில் இவர் வந்து இருக்கிறாரு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சந்தோஷமாக அந்த இடத்துல வேலை பண்ணிக்கிட்டும் இருந்தார். அவங்களுடைய ஃபேமிலியும் ஓரளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படியே வந்து ஒரு எட்டு மாதம் ஓடி போகுதுங்க. அந்த எட்டு மாதத்தில் சுமித்துக்கு அந்த இடத்துல, அதாவது அந்த ஒரு வயல் இருக்கு இல்லையா, அந்த வயலில் ஒரு புது நட்பு ஏற்படுது. அந்த நண்பனுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய பேரும் சுமித் தான். ஸோ அந்த சுமித் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தை சேர்ந்தவன், அதே ஊரை சேர்ந்தவன் தான். சின்ன வயசுலேருந்து அந்த கிராமத்தில் தான் வளர்ந்துருக்கான். எதுவுமே படிக்கல, படிப்பறிவு இல்லாத ஒரு பையன். படிக்கல அப்படின்றது தான் ஒரு உண்மை. ஆனால் படிச்சிருந்தாலும் அவ்வளோ அளவுக்கு அறிவாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சில பேர் இருப்பாங்க தெரியுமா. அந்த மாதிரி பிரில்லியண்டான ஒரு பர்சனாக, பிரில்லியன்ஸை விட அந்த பையன் வந்து ரொம்பவும் அடக்கமான ஒரு பையன். சுமித் வந்து, அதாவது இந்த சிட்டி சுமித், இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து சுமித்தை பார்த்து ரொம்ப வியந்து போன விஷயம் என்னன்னா, ச்சே இந்த பையன் என் இடத்துல இருந்திருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக படித்து ரொம்ப பெரிய ஆளாக வந்திருப்பான், எந்த விதமான ஒரு தப்பான விஷயங்களில் ஈடுபட்டிருக்கவே மாட்டான், தவறு செய்திருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தினம்தோறும் அந்த கிராமத்து சுமித்தை பார்த்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்பட்டுக்கிட்டே இருப்பார். சரி இந்த பையன் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெருமையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய நட்பை ஏற்படுத்துது. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோசஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அடுத்த ஆறு மாதம் அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த வயலில் வேலைக்கு வரவங்க எல்லாருமே இவங்களுடைய நண்பர்கள், அதாவது சிட்டி சுமித்துடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு மேலே அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரா டைம் வரைக்கும், அதாவது நைட்டு எட்டு மணி வரைக்கும் வேலை இருந்தாலும் இருந்து வேலை பார்த்துட்டு போகிற ஒரே ஒரு பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த கிராமத்து சுமித் தான். ஸோ அவர் தனியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்கள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூடவே வந்து இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு நைட்டு வரைக்கும். இந்த ஒரு விஷயம் இவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியுது. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி ஃபைனலாக ஒரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் வந்து பையனுக்கு கிடைச்சிட்டான், அந்த பையனுடைய பேரும் சுமித் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இந்த கிராமத்து சுமித் என்ன பண்றான் அப்படின்னா அவங்களுடைய வீடை காலி பண்ணிட்டு இந்த பட்டணத்து சுமித்துடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வீட்டில் வந்து குடிபெயர்ந்து வந்துடுறான். ஸோ ரெண்டு ஃபேமிலியும் ரொம்ப க்ளோஸ் ஆயிடுது. ஸோ எப்படி இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா போய்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுற ஒரு நாள் வந்து வருதுங்க. ஸோ அன்னைக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மத்தியான வேலையில் ஒரு பன்னெண்டு மணி அளவில் ரெண்டு சுமித்துமே அந்த வயலில் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதாவது லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது தண்ணி எடுடா சுமித் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டணத்து சுமித் வந்து இந்த இவர் இருக்கார் இல்லையா, இந்த பட்டிக்காட்டு சுமித் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து திரும்பி இருக்காரு தண்ணி எடுக்கிறதுக்கு. தண்ணி எடுக்கிறதுக்கு திரும்பும்போது டமால்னு ஒரு சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. என்னடா சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது இந்த பட்டணத்தை சுமித் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா, உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டமால்னு கீழே விழுந்திருக்காரு. மூஞ்சி வந்து கீழே அடிபட்டிருக்கு. ஐயோ என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி இவரும் தட்டி எழுப்புறாரு. ஆனா அவருடைய உடம்பை தொட்ட உடனே அப்படியே ஐஸ் கட்டியில வச்ச மாதிரி ஃப்ரீசர் மாதிரி சில்லுன்னு இருந்திருக்குங்க. அப்படியே வேர்த்தெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து பதறி போனவர் இவர் வந்து இவருடைய மற்ற நண்பர்களுக்கு வந்து குரல் கொடுத்திருக்காரு. ஆனா அன்னைக்கு கிராமத்தில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால யாருமே வேலைக்கு வரல, இவர் மட்டும்தான் இருக்காரு. ஸோ அந்த வயல்லே இவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில என்ன பண்ணுறதுனே தெரியாமல், சரி இங்கே தண்ணியும் கீழே கொட்டிட்டேனே, இவனுக்கு தண்ணியாவது தெளிச்சு விடலாம், தண்ணியை எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு தான் தண்ணியை எடுத்துகிட்டு வரணும், சரி அங்கே போய் தண்ணியை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுமித் வந்து ஓடுறாரு. யாரு? கிராமத்து சுமித் வந்து ஓடுறாரு. ஓடும்போது யார் வந்து அவருடைய கண்ணில் தென்படுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹர்ஷில் இருக்கார் இல்லையா, அதாவது இந்த பட்டணத்து சுமித்துடைய தம்பி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் தென்படுறாருங்க. தென்பட்ட உடனே அந்த தம்பி கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரிடா உங்க அண்ணன் மயக்கம் போட்டு விழுந்துட்டா, கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து ஓடுறாருங்க. கரெக்டாக மெயின் ரோடு ஒன்று வருதான், மெயின் ரோடை தாண்டி அந்த பக்கம் போனால் தான் தண்ணி எடுக்க முடியும். பதட்டத்தில் இவர் ஓடும்போது அந்த பக்கம் வர லாரியை இவர் வந்து பார்க்கலங்க. இவர் ஓட அந்த லாரி ஃபாஸ்ட்டாக வந்து அவரை அடிக்க அதே இடத்துல ஸ்பாட்ல அந்த ஒரு பையன் இறந்து போயிடுறாரு. இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாதுங்க. இன்ஃபேக்ட் ஹர்ஷிலுக்கும் கூட தெரியாது. ஹர்ஷில் எங்கே அவர் அண்ணன் கூட தான் இருந்தாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இவர் வந்து சின்ன பையன், ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கிற பையன். விளையாடுறதுக்காக போகும்போது இந்த சுமித் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி உங்கள் அண்ணன் அப்படி இருக்கிறாப்லப்பா போய் பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் விளையாட்டு பையன், சின்ன வயசு, ஒன்றுமே அதோடைய சீரியஸ்னஸ் புரியாது இல்லையா. அவருடைய நண்பர்கள் வந்து வாடா அந்த பக்கம் போய் விளையாடலாம் அப்படின்னு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட கிளம்பி போயிட்டு இருக்கான். இப்போ யோசிச்சு பாருங்க, பட்டணத்து சுமித் வயலுக்குள்ள அப்படியே மயக்கம் போட்ட நிலையிலையா இல்லை இறந்த நிலையிலையான்னு தெரியல, அப்படியே கவுந்தடிச்சு விழுந்து கிடக்குறாரு. ஸோ கிராமத்து சுமித் அவரை காப்பாற்றுறதுக்காக தண்ணி எடுக்க போய் அவர் வந்து ரோட்டில் அடிபட்டு ஆன் the ஸ்பாட்டில் மரணம் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருடைய வீட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுறாங்க வெயிட் பண்ணுறாங்க ஆளே காணோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோரம் அடிபட்டு கிடக்கிறார் இல்லையா, இந்த சுமித் வந்து அடிபட்டு கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து தெரிய வருதுங்க. எல்லாருமே பயங்கரமாக அழுகுறாங்க. இன்ஃபேக்ட் பட்டணத்து சுமித்துடைய வீட்டாரும் கூட ரொம்பவும் அழுகுறாங்க. ஐயோ என்ன ஆச்சு, இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஏழு மணி ஆகுது, எட்டு மணி ஆகுது, எட்டு மணி ஆகியும் பட்டணத்து சுமித் வந்து வீட்டுக்கு வரல. இப்போதான் இவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வயிற்றை கலக்க ஆரம்பிக்குது. அவங்க யோசிக்கிறாங்க, என்னடா இது பையன் எப்பயுமே வந்துருவானே, இன்ஃபேக்ட் இவன் கூட தான் இருப்பான், இந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சும் கூட ஏன் இந்த பையன் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி இவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சுமித்தை தேடி எல்லாருமே போக ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக சரி அந்த வயலில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயலுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா இவர் அப்படியே கீழே தலைகீழாக விழுந்து கிடக்குறாருங்க. அவரோட போட்டு எழுப்ப பார்க்குறாங்க, ஆனால் அவர் எழுந்துக்கல. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு பதட்டம், ஐயோ பையனை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல இந்த பையன் வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் கிட்ட அவங்க அப்பா அம்மா வந்து மன்றாடுறாங்க, என் பையனுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைங்க, அவன் ரொம்ப சின்ன பையன், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, இருபத்தி மூணு வயசு பையனுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி அழுகுறாங்க, கெஞ்சுறாங்க. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் இறந்து போயிட்டாரு, இதுக்கப்புறம் இவரை காப்பாற்ற முடியாது, ஆனால் ஒன்று பண்ணலாம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எதனால இறந்து போனார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி ஏதோ பண்ணுங்க, அட்லீஸ்ட் இந்த பையன் ஏன் இறந்து போனானாவது எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சுமித்தோடைய உடலை, அதாவது பட்டணத்து சுமித்தோடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக வந்து ரெடி பண்ண சொல்கிறாங்க. ஸோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காகனா அவங்கள வந்து அந்த ஸ்ட்ரெச்சரில் வந்து படுக்க வச்சுட்டு, அந்த பாடியை வந்து படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சில மார்க்கிங்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மார்க்கிங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர்ஸுமே போஸ்ட்மார்ட்டம் ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய உடலை ஷிஃப்ட் பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க திரும்பி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தயாராகிட்டு இருக்காங்க, க்ளவுஸ் எல்லாம் போட்டு தயாராகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரூமில் யாரோ அழுகிற மாதிரி, ஒரு பையன் உட்காந்து கதறி கதறி அழுகிற மாதிரி ஒரு சவுண்ட் வந்து கேட்குதுங்க. என்னடா இது, இந்த ரூமில் நம்ம ரெண்டு பேரை தவிர யாருமே இல்லை, யாருடா அழுகிறது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்த டாக்டர்ஸ் அதிர்ந்து போகிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுமித் அப்படின்ற பையன் ஸ்ட்ரெச்சரில் படுத்துக்கிட்டு இருந்தான்ல, பாடி வந்து ஸ்ட்ரெச்சரில் இருந்ததுல, இப்போ அந்த பாடி ஸ்ட்ரெச்சரில் இல்லை. என்னடா இது, அவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி போன த டாக்டர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா ஸ்ட்ரெச்சரில் படுத்துக்கிட்டு இருந்த சுமித்தோடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே தரையில் உட்காந்து அப்படியே அழுதுகிட்டு இருக்குங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே டாக்டர்ஸுக்கு அப்படியே ஹார்ட் வந்து அப்படியே வெளியே வந்து விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ அளவுக்கு பயம். கதறிக்கிட்டே அவங்க ஐயோ பேய் பேய் பேய்னு கத்திக்கிட்டு அவங்க அந்த போஸ்ட்மார்ட்டம் ரூம்லேருந்து வெளியே ஓடுறாங்க. ஸோ சுமித் வந்து இந்த மாதிரி வெளியே எழுந்து நடந்து வர ஆரம்பிக்கிறாரு. அவர் நடந்து வர வர அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவும் பயப்படுறாங்க. ஐயோ என்னாச்சு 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 அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சுமித் வந்து மெதுவாக அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நடந்து வராரு. எல்லாருக்கிட்டையும் பார்க்குறாரு, எல்லாரையும் பார்க்குறாரு. அவருடைய நண்பனை தான் தேடுறாரு. ஏன்னா அவருடைய நண்பன் எப்பயுமே இவரை விட்டுட்டு போக மாட்டாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவருக்கு இருக்குங்க. அவருடைய நண்பனை தேடுறாரு. யாரு? கிராமத்து சுமித்தை தேடுறாரு. ஆனால் அவர் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் இவருடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இவர் வந்து வீட்டுக்கு கிளம்பி போறாருங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த நாள் வந்து இறுதிச் சடங்கு பண்ணணும், எப்படியும் உடல் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து எல்லாருமே அந்த இறுதிச் சடங்குக்கு உண்டான பொருள்களெல்லாம் வாங்கி வச்சு அவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இவர் மெதுவாக போகிறாரு. நைட்டு ஒரு எட்டரை மணி அளவு இருக்கும். இவருடைய வீட்டு வாசலில் போகிறாரு. போயிட்டு வீட்டு கதவை வந்து தட்டுறாருங்க. ஸோ கதவை திறக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சுமித்துடைய அம்மா தான் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி நினைச்ச நம்மளுடைய பையன் நம்மளுடைய கண் முன்னாடி நிற்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே அவங்களுமே ஆரம்பத்தில் லைட்டாக பயப்பட தான் செய்கிறாங்க. ஐயோ அப்படின்னு தொட்டெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே சுமித்து தான் வந்திருக்கான் அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த பையன் வீட்டுக்குள்ளே நடந்து வரான். அவன் நடந்து வந்த உடனே உள்ளே இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் அப்படியே கதி கலங்கி போயிடுறாங்க. என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுமித்தோடைய அப்பா ஓடி வந்து சாமி என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போ தான் சுமித் சொல்கிறான், இந்த மாதிரி நான் உண்மையிலேயே இறந்து தான் போயிட்டேன். ஆனால் இறந்து போனதுக்கப்புறம் நான் ஒரு சில விஷயங்களை பார்த்தேன், பார்க்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் உன்னுடைய டைம் இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு என்னை திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். என்னடா நீ சொல்கிற, ஒன்றுமே புரியல, உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவன் சொல்கிறான், நான் பல வருடங்களாக தண்ணி குடிக்காத மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி தண்ணி கேட்குறானேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. கட கட கடன்னு குடிக்கிறான். திரும்பவும் எனக்கு தாகமாக இருக்குது, தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். சரி திரும்பவும் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறான். கிட்டத்தட்ட நாலு லிட்டர் தண்ணியை குடிச்சிருக்கான். நாலு லிட்டர் தண்ணியை குடித்ததுக்கப்புறம் தான் அவன் நார்மலாகவே ஆயிருக்கான். நார்மலாக ஆனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. யாருனாலையும் நம்ப முடியல. இன்ஃபேக்ட் இந்த பையன் வந்து இறந்து போயிட்டான். இறந்து போனதுக்கப்புறம் திரும்பி உயிரோட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி யாருனாலையும் நம்ப முடியல. எல்லாருமே ஷாக்காக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் சுமித் வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா உங்ககிட்ட நான் என்ன நடந்ததுன்னு சொல்லட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறான். இந்த ஒரு கேள்வியை கேட்ட உடனே அவங்க அப்பா வேணாம் நான் சொல்லுவார், கண்டிப்பாக என்னடா நடந்துச்சு சொல்லு, நான் கேட்குறேன், நான் உன்னை பார்த்து பயப்பட மாட்டேன், நீ சொல்லு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சுமித் நடந்த ஒரு ஒரு விஷயங்களும் டீட்டெயில்டாக சொல்ல ஆரம்பிக்கிறான். சுமித் அண்ட் சுமித் ரெண்டு பேரும் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வாட்டி என்ன பண்ணுறான்னா, மூச்சு இழுத்து மூச்சை விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பட்டணத்தை சுமித் வந்து மூச்சை விட்டுருக்கான். விட்டுட்டு இன்னொரு வாட்டி மூச்சை எடுக்கலான்னு முயற்சி பண்ணும்போது மூச்சை இழுக்க முடியல. அவன் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கான். கீழே விழுந்த அடுத்த செகண்ட் வந்து அவனுக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது எதுவுமே தெரியல. இன்ஃபேக்ட் கீழே விழுந்தா கண்டிப்பாக நம்மளுக்கு வலிக்கும் இல்லையா, எதுவுமே வலிக்கல. திடீர்னு அவனுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பிரகாசமான ஒளி தெரிஞ்சிருக்குங்க. ஸோ அந்த ஒரு ஒளியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒளிக்குள்ளே இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது அடி உயரம் இருக்கிற ஒரு ரெண்டு ஆட்கள் வந்து வராங்க. ரெண்டு ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சங்கிலி மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அந்த சங்கிலியை சுற்றி அவர் மேலே போட்டிருக்காங்க. யாரு? சுமித் மேலே போட்டிருக்காங்க. அந்த ஒரு சங்கிலி வந்து பார்த்திங்கன்னா சுமித்துடைய ஆன்மாவை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிருக்கு. அந்த சங்கிலியிலேயே அந்த ஆன்மாவை வந்து இழுத்துருக்காங்க. இவனுக்கு இழுக்கும் போது அவ்வளோ வலி, அதாவது அந்த உடல்ல இருந்து ஆன்மா பிரிஞ்சு போற வலி இருக்கு தெரியுமா, அந்த ஒரு வலியை வந்து இவன் ஃபீல் பண்ணியிருக்கான். அப்படியே இழுத்து அப்படியே அந்த உடல்ல இருந்து ஆன்மா வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு எதுவுமே ஞாபகம் கிடையாது. அதாவது இவனுடைய பேர் சுமிதா, இல்லை இவன் யாருடைய உடல்ல இருந்தான், இவன் ஒரு ஆன்மா அப்படின்றது இவனுக்கு தெரியுது. ஆனா இவன் வந்து ஒரு ஆணுடைய ஆன்மால இருந்தானா, இல்லை பெண்ணுடைய உடல்ல இருந்தானா, இல்லை ஒரு மிருகத்துடைய உடல்ல இருந்தானா அப்படின்ற எந்த விதமான ஒரு ஞாபகமும் இல்லை. ஸோ இவனுடைய சொந்தக்காரங்க யாரு எதுவுமே அவனுக்கு ஞாபகம் இல்லை லிட்டரலி சொல்ல போனா. ஸோ அந்த மாதிரி வந்து சங்கிலியில கட்டி இவனை வந்து இழுத்துக்கிட்டு போறாங்க. ரொம்ப தூரம் இழுத்துக்கிட்டு போறாங்க. கரெக்டா அவங்க கொஞ்சம் தூரம் அந்த ஒளியில அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கதவு வந்து இருக்குதுங்க. அந்த மிகப்பெரிய கதவுடைய வாசல்ல போய் நிற்கிறாங்க. அந்த கதவை பார்க்கும்போது கீழே பூமியிலிருந்து வானம் வரைக்கும் ஒரு கதவு இருந்தால் எப்படி இருக்குமோ அவ்வளோ அளவுக்கு ஹைட் இருந்திருக்கு. ஸோ அந்த கதவுக்குள்ளே இருந்து நிறைய அழுகுரல்கள், அதாவது நிறைய பேர் அழுகிறது வந்து இவன் கேட்டிருக்கான். இவன் அந்த அழுகிறத கேட்டே இவன் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பெரிய பெரிய ஆட்கள் இருந்தாங்க இல்லையா, போயிட்டு கதவை ரெண்டு கையை வச்சு தட்டுறாங்க. கதவு வந்து ஓப்பன் ஆகுதுங்க. கதவு ஓப்பன் ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலர் லைட் இருந்திருக்கு.
ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு பிளம்புகள் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த நெருப்பு பிளம்புகளுக்குள்ளே இருந்து தான் நிறைய பேருடைய கதறல் சத்தம் இவனுடைய காதுகளுக்கு கேட்குது. அந்த கதவு திறந்த உடனே அந்த கதறல் சத்தம் இன்னமும் அதிகமாக கேட்க ஆரம்பிக்குது. அப்படியே காதை பொத்திக்கிட்டே இவன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போறான். அந்த நெருப்பு பிளம்புகளுடைய சூடு இவனுடைய மூஞ்சில வந்து அடிக்குது. ஸோ இவன் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கான், நடந்து போய்கிட்டு இருக்கான், ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருக்குங்க. அந்த பள்ளத்துல ஒரு மிகப்பெரிய அருவி, அதாவது வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருது. ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் கலரில் இல்லை, இன்ஃபேக்ட் ரெட் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது அவ்வளோ பெரிய வாட்டர் ஃபால்ஸ் வெறும் பிளட்டுனால இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறான். ரொம்ப பயத்தில் அந்த அருவி பக்கத்தில் போகிறான். இந்த ரெண்டு பேர் பெருசு பெருசாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, சுமித்துடைய ஆன்மாவை எட்டி உதைக்கிறாங்க. அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து கீழே விழுகிறான். கீழே விழுந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அதாவது ரத்த பிளம்புல வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக குளிச்சுட்டு இவன் வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு மாதிரி இருக்குங்க. அதுவுமே வந்து ரெட் கலரில் இருக்குது, ஃபுல்லாக ரெட் கலர் லைட்டிங்கில் இருக்குது. அந்த ஒரு அரண்மனைக்குள்ளே என்டர் ஆகிறான். யாருமே கிடையாது. ஆனால் ரொம்ப தூரத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்றது, ஒரு சிம்மாசனம் மாதிரி இருக்கு. அந்த சிம்மாசனத்துல ஒரு மிக பெரிய உருவம் கொண்ட ஒரு பர்சன் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவருடைய கண்கள் கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு இருக்குமா, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறத இவன் பார்த்துருக்கான். ஸோ அந்த ஒரு பர்சனை பார்த்த உடனே இவனுக்கு அப்படியே பயம் வர ஆரம்பிக்குதுங்க. அந்த பர்சன் சுமித்தை பார்த்த உடனே, இவனுடைய நேரம் இப்போ கிடையாது, இவனையே அங்கே கூட்டிட்டு வந்தீங்க, திருப்பி அனுப்புங்க இவனை அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த வாய்ஸை கேட்டாலே ஒரு மாதிரி பயங்கரமான கர்ஜனை. அந்த காலியாக இருக்கிற அரண்மனைக்குள்ள அவருடைய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே left and right left and right போயிட்டு எக்கோ அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எக்கோ அடிச்சிருக்கு. ஸோ அவரை பார்த்த உடனே அவன் நடுங்க ஆரம்பிக்கிறான், பயம் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு காலியாக இருக்கிற அரண்மனையில் இவருக்கு முன்னாடி ஒரு நபர் வந்து நிற்கிறாருங்க. அந்த நபர் பார்க்கறதுக்கும் ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி ஏழு அடி இருந்திருக்காருங்க. ஸோ அந்த ஒரு நபர் சுமித்துடைய ஆன்மாவை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போறாரு. இன்ஃபேக்ட் அவர் இழுத்துக்கிட்டு போகும்போது ஒரு ரூமுக்குள்ள போறாங்க. அந்த ஒரு ரூமுக்குள்ள திரும்பவும் அழுகுரல்கள் வந்து கேட்குதுங்க. அந்த அழுகுரல்கள் யாருடையது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய பேரை தீயில போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை இந்த பையன் வந்து பார்த்துருக்கான். அப்பதான் இந்த இழுத்துக்கிட்டு போறார் இல்லையா, அந்த ஒரு நபர்கிட்ட இவன் கேட்டிருக்கான், யாரு, நான் எங்கே வந்திருக்கேன், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அந்த நபர் சொல்லியிருக்காரு, நீ இறந்து போயிட்ட, இறந்து போயிட்டு உன்னுடைய ஆன்மாவை நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம், ஆனால் நீ செஞ்ச பாவத்துடைய பலனை நீ அனுபவிச்சிருக்கணும், ஆனால் அனுபவிக்காமல் நீ இப்போவே சீக்கிரம் போகிற, இருந்தாலும் நீ பாவம் பண்ணியிருக்க இல்லையா, நீ நரகத்தில் தான் இருக்கிற, நரகத்தை இப்போ நீ கண்கூடா பார்த்துட்ட, நீ திரும்பி போனதுக்கப்புறம் எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அறை விட்டுருக்காருங்க. அறை விட்டு அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுமித்துக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அந்த ஆன்மாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அவன் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவன் வந்து மார்ச்சுரியில் படுத்துக்கிட்டு இருக்கான், ஸ்ட்ரெச்சரில் படுத்துக்கிட்டு இருக்கான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரூமில். ஸோ ஸ்ட்ரெச்சர்லேருந்து எழுந்து உட்காருக்கும் போது டாக்டர்ஸ் வந்து கோட்டெல்லாம் போடுறாங்க, அவங்க க்ளவுஸ் எல்லாம் போடுறாங்க, அவனுடைய போஸ்ட்மார்ட்டமுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் இவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்து வருது. திடீர்னு அவங்க அம்மா ஞாபகம் வராங்க, அப்பா ஞாபகம் வராங்க, தம்பி ஹர்ஷில் ஞாபகத்துக்கு வரான், ஃப்ரெண்டு சுமித் ஞாபகத்துக்கு வரான், எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வராங்க. ஸோ சுற்றி முற்றி பார்க்கும்போது யாருமே இல்லைன்னு சொல்லி பயந்து போன சுமித் கீழே தரையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மேட்டரை அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கேட்ட உடனே அவங்க அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னடா நீ என்னென்னமோ சொல்கிறீங்கன்னா நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்கவும் முடியல. ஏன்னா நீ இறந்து போயிட்ட அப்படின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திரும்பவும் நீ உயிரோட வந்திருக்கேன்னு சொல்லி இருக்கிறதே ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆனால் இப்போது இந்த மாதிரி ஒரு நிலைமையில உன்னுடைய ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான்டா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க ஃப்ரெண்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு அப்புறம் தான் இவனுக்கு உண்மை என்னன்னு புரிய ஆரம்பிச்சது. அந்த இடத்துல ரெண்டு சுமித் இருந்திருக்காங்க. ஒரு சுமித்துக்கு இறப்பு வந்து இருந்திருக்கு, இன்னொரு சுமித்துக்கு இறப்பு இல்லை. ஆனால் தவறுதலாக இந்த ஒரு சுமித் முதல்ல இறந்து போயிட்டான், ரெண்டாவது போன சுமித் வந்து ரெண்டாவது இறந்து போயிட்டான். இன்ஃபேக்ட் அந்த கிராமத்து சுமித் இருக்கான் இல்லையா, அவனுடைய டைம் தான் முடிஞ்சிருச்சு, அவன் தான் இறந்து போயிருக்கணும். தவறுதலாக இந்த சுமித் வந்து இறந்து போயிட்டான். ஆனால் தவறுதலாக இறந்து போயிருந்தாலும் அவனுக்கு வாழ்க்கையுடைய உண்மை என்ன அப்படின்னு புரிஞ்சிருச்சு, நரகம் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில தப்பே செய்யாமல் ரொம்ப நல்ல மனிதனாக வந்து வாழ்ந்திருக்கான், அவனுடைய குடும்பத்தையும் நல்லா காப்பாற்றியும் இருக்கான். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் வந்து நான் போட்டிருக்கேன், ஆனால் எவ்வளோ எலாபரேட்டாக நான் போட்டது கிடையாது. ஸோ எந்த ஒரு ஸ்டோரியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மறுஜென்மத்தை நம்புவீங்களா, இல்லை நான் இது இறந்து போய் திரும்பியும் உயிர் வந்த கதைகளை நம்புவீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நிறையா ஃபினாமினான்ஸ் இருந்திருக்கு. அதாவது சயின்ஸ்னால ப்ரூவ் பண்ண முடியாத நிறையா ஃபினாமினான் இருந்திருக்கு. எங்களுடைய கிராமத்திலேயே ஒரு பாட்டி வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அவங்க இறந்து போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அவங்கள வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எரிக்கலான்னு சொல்லி மயான பூமிக்கு எடுத்துகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க உயிரோட வந்திருக்காங்க. அதாவது எடுத்துகிட்டு போகும்போது எழுந்து உட்காந்துருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் என்னுடைய கிராமத்தில் வந்து நடந்திருக்கு நான் சின்ன வயசாக இருக்கும்போது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். நீங்கள் நம்புறீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் எனக்கு போட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோஸை உங்களுக்கு மேக் பண்ணி போடுறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவும் இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's me, Varadharaja, signing off. Thank you and bye.